ஆமென். அல்லேலூயா. உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் யாவரும் சுகத்தோடும் நலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் இருக்க வேண்டும் என்று உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஆமென். இந்த நாட்களிலும் வேத புஸ்தகத்தில் ஒரு திராட்சை தோட்டத்தில் ஒரு அத்தி மரத்தை ஒருவர் நட்டிருக்கிறார். அதில் இந்த எஜமானன் வந்து என்ன பண்ணுறாரு, கனி இருக்குமா அப்படின்னு சொல்லி தேடுறாரு. கனி அதில் இல்லை. அப்போ எஜமானன் என்ன சொல்கிறார் தோட்டக்காரர்கிட்ட, இது கனி கொடுக்க மாட்டேங்குது, இந்த மரம் என்ன பண்ண மாட்டேங்குது, காய்க்கவே மாட்டேங்குது, அதை வெட்டி போட்டுடலாம், ஏன் அதை வந்து தோட்டத்தையும் கெடுக்குது அப்படின்னு சொல்லி அந்த தோட்டத்தில் வேலை செய்கிறவர்கிட்ட எஜமானன் கேட்குறாரு, சொல்கிறார். அது எஜமானனே வேண்டாம், அது இந்த வருஷமும் இருக்கட்டும், நான் சுற்றிலும் கொத்தி எரு போடுறேன், அது கனி கொடுக்கும், அப்படி கொடுக்கலன்னா பிறகு அதை வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லி எஜமானன்ட்ட வேலைக்காரர் சொல்கிறார். அதே போல் தான் இந்த நாட்களிலும் நம்ம ஒவ்வொரு மனுஷனையும் கடவுள் பார்க்குறாரு. நம்ம காய்க்கிற மரமாக இருக்கிறோமா, பிறருக்கு பயனுள்ள மரமாக இருக்கிறோமா அப்படின்னு பார்க்குறாரு. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பேங்க்கில் வந்து ஒரு லோன் எடுக்கிறோன்னு வைங்க. அந்த பேங்க்கில் லோன் எடுத்து அடிக்கடி எடுத்து முழுசாக அந்த டைமில் கட்டி முடிக்கிறவங்களுக்கு தான் என்ன பண்ணுவாங்க, போய் கேட்ட உடனே கொடுப்பாங்க லோனு. அது இல்லாமல் அவர் இன்னொருத்தருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவார். அவர் நிறைய முறை எடுத்து கட்டியிருப்பார், பிறருக்கு நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பார். அவங்க போய் கேட்கும்போது அவங்க நம்பிக்கையின் பேரில் என்ன பண்ணுவாங்க, அவங்க கொடுப்பாங்க. ஏன்னா நிறையா முறை எடுத்திருக்காங்க, ஒரு முறை கூட அவங்க இதுவரையில் என்ன பண்ணல, கட்டாமல் விட்டதில்லை. நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கிறாரு, அதுவும் இதுவரையில் விட்டதில் அழகாக என்ன பண்ணியிருக்காங்க, கட்டி முடிச்சிருக்காங்க. அதனால கேட்ட உடனே மேனேஜரை கையெழுத்து போட்டு கொடுத்துருவார். இப்போ லோன் ஒரு முறை எடுத்து கட்டாமல் இருக்கிறவங்க அதை போய் கேட்டால் எப்படி பேங்க்கில் என்ன பண்ண மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. அப்படி தான் ஒரு அந்த காரியத்தில் அந்த செயலில் சரியாக இருக்கிறவங்க கடவுள்கிட்ட கேட்டாலும் சரி, உலகத்தில் சில காரியங்களுக்காக பேங்கில் கேட்டாலும் சரி, அல்லது கடனாக கேட்டாலும் சரி, எந்த ஒரு காரியமும் அப்போ ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அந்த எஜமானன் சொல்லும் போது வேலைக்காரர் ரெக்கமெண்ட் பண்ணுறார், இந்த வருஷமும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி. அதே போல் உலக காரியங்களாக இருந்தாலும் ஒரு சாதாரண ஒரு லோனு கூட ஒருத்தவங்க ரெக்கமெண்ட் பண்ணாதான் அந்த எப்பொழுதுமே அந்த ஒரு பேங்க்கில் ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு நபராக இருந்து அவங்க இன்னொருத்தவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த லோனை கொடுப்பாங்க. அதே போல் நல்ல கடவுளுக்கு பிரியமுள்ள ஒரு மனுஷனாக இருந்து பிறருக்காக வேண்டுதல் செய்கிற பொழுது நம்ம உண்மையாக இருந்த ஆண்டவர்கிட்ட வேண்டுறதுனால அவங்களுக்கு விடுதலையை, நன்மையை, ஆரோக்கியத்தை ஆண்டவர் கொடுப்பாங்க. அப்போ அதே போல் நம்மளும் இருக்கணும். நம்ம இருந்தால் நம்மள்ட்ட நிறைய பேர் வந்து நம்மள்ட்ட சில காரியங்களை சொல்லி கேட்கும்போது நாமும் உண்மையோடு இருப்பதனால நம்ம ஆண்டவர்கிட்ட வேண்டிக் கொண்டோம்னா அந்த காரியம் அவங்களுக்கு வாய்க்க பண்ணும். அதே போல் நம்ம காய்க்கிற மரமாக இருப்போம், கனி கொடுக்குற மரமாக இருப்போம். ஆமென். அல்லேலூயா.